தண்ணி இல்லை ஐயா. 3 நாளாக நாங்கள் வீட்டு உள்ளே இருக்கிறோம் ஐயா. தண்ணி வேறு தண்ணி சேத்து புண்ணு வந்துட்டுக்குது, சேத்து புண்ணு வந்துட்டுக்குது. 3 நாள் ட்ரெஸ்ஸு மாற்றலை, ஒரே தண்ணியில் இருக்கிறோம். குடி தண்ணியில் கலங்கி இருக்குது, குடி தண்ணி கலங்கி இருக்குது. ஒன்றும் பண்ண முடியல. யாரும் வேலைக்கு போகிறதுமே இல்லை. எங்களை யாரும் பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. ஒரு மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டும் நடத்தலை. எல்லாம் பார்க்குறேன் பார்க்குறேன் சொல்கிறாங்க. ஒரு கட்சிக்காரன் கிட்சிக்காரன் வர, எங்களுக்கு கட்சிக்காரன் தேவையில்லை. எங்களுக்கு தண்ணி போனால் போய், கரண்ட் வந்தால் போதும். நாங்களே எங்களே நாங்களே பார்த்துக்கிறோம். அவங்க தேவையில்லை எங்களுக்கு. எங்களால் முடியும், தேவையில்லை. அவங்க வந்து பார்த்து இது பண்ணி பண்ணுறதுக்குள்ளே எங்கள் கோயில் வீட்டில் என்ன என்னென்னு ஆகிடும். தேவையில்லை, எங்களை நாங்களே பார்த்துக்கிறோம். எங்களை அது பண்ண சொல்லு.
ரவி புளியாந்தோப்பா, சென்னை புளியாந்தோப்பு, ஓகேவா? புளியாந்தோப்புலேருந்து பேசுகிறேன். இந்த 4 நாள் மழைனால நிறைய பேர் பாதிப்பு. தண்ணி போல, ஓகேவா? தண்ணி போல ஃபுல்லாகவே வந்து ரெண்டு பாடி இங்கே ரெண்டு பாடி ஆயிடுச்சு. ரெண்டு பேர் பிரசவ வலியில், ஒரு குழந்தை இருந்தது, தாய் கொஞ்சம் ஷேப்பாக இருக்காங்க. இன்னொரு பொண்ணு வந்து பிரசவ வலியில் போனாங்க. மீன் பாடியில் ஏற்றின்னு போனோம் நாங்களே. அது ஒன்றும் இல்லாத இங்கே தண்ணி இன்னும் வடியல, கரண்ட்டு வரல, பப்ளிக் ரொம்ப பாதிப்பு. பால் விலை வந்து 70 ரூபாய் இங்கே அரை லிட்ரு பால், 1 லிட்ரு பால் 110 ரூபாய். இப்போ ஒன்றுமே கிடைக்கல. எந்த அமைச்சரும் வரல, எந்த கவுன்சிலரும் வரல, எந்த எப்படி சொல்லுது யாரும் வந்து பார்க்கல. அதனால ஒன்று அதே வர தண்ணி வர இங்கே இன்னும் வடியல. எல்லாம் மறியல் பண்ணுறாங்க பார் பப்ளிக் ஃபுல்லாகவே. கரண்ட் இல்லை மெயின். வீட்டில் குழந்தைங்களுக்கு தண்ணி கூட இல்லை. ஒரு can water வந்து 250 ரூபா, 50 ரூபா 40 ரூபா விற்றுது வந்து 250 ரூபா இப்போதைக்கு. வந்து வேணாலும் பாருங்க, வீடு ஃபுல்லாக தண்ணி, இது வரைக்கும் தண்ணி. எந்த ஒரு அமைச்சர் வரல, கவுன்சிலர் வரல, எம்எல்ஏ வரல. என்னது வீடு ஃபுல்லாக காவா தண்ணி, பீனாத தண்ணி தான் அடிக்குது. அவ்வளோ மோசமாக இருக்குது. ஆனால் தண்ணி முதலமைச்சர் சொன்னது உண்மைதான், எல்லாம் சேப்பாருங்க சொன்னார், அது ஒன்று ஏற்றுக்கலாம். எப்போ ஃப்ரைடே சொன்னார். ஆனால் இன்னும் எந்த ஒரு யாரும் வந்து பார்க்கல. ஜெயக்குமார் வந்தாராம், அவர் வந்து என்ன பண்ண போறாரு? 3 மேனல் தான் ஓப்பன் பண்ணார் ஜெயக்குமார். எந்த ஒரு இதுவும் பண்ணல அவரும். அவங்க ஆட்சி இருக்கும் போதே அவங்க பண்ணல. ஃபுல்லாக திருட்டு வேலை தான் அதிகமாக பண்ணுது. யார் யார் கொள்ளடிக்கணுமோ அடிச்சாங்க. ஸ்மார்ட் சிட்டி பண்ணுறேன்னு ஒருத்தர் அமைச்சர் சொன்னார், எஸ்பி வேலுமணி சொன்னார் டி நகரில். டி நகர் ஃபுல்லாக தண்ணி, அவர் பயங்கரமாக ஊழல். இந்த சைடு பார்த்தோன்னா இந்த சைடும் ஊழல் தான். நிறைய பேர் அடிச்சிட்டாங்க கொள்ளை. சுற்றி சுற்றி ஃபுல்லாக தண்ணி தான், எல்லா ஏரியாவும் தண்ணி தான்.
மறக்குமா நெஞ்சம்?